ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வர்ற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோ இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்தோட அங்கே டேமில் மழை பெஞ்சு தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா ஒரு 5 வருஷத்துக்கு இந்த ஏரியா அசராமல் இருக்கும். நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. கிணறுல பார்த்தீங்கன்னா கிணறுலே தண்ணி ஃபுல்லாக கிடக்கு. பங்கு கிணறு தான். மொத்தம் வந்து 6 ஏக்கரு. இதில் அண்ணன் தம்பி சொத்து 6 ஏக்கர் தனியாக இருக்குது. மொத்தம் 6 6 12 ஏக்கரு. அந்த 6 ஏக்கர் இப்போ வந்து ஒருத்தர் தான் கொடுக்குறார். அவர் இடத்த மட்டும்தான் இப்போ பார்க்குறேன். அந்த இடமும் பக்கத்திலே தான் இருக்குது. கிணறு வந்து பங்கு கிணறு, சர்வீஸ் பங்கு சர்வீஸ் தான். தண்ணியை பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே மேலால் கிடக்கு. வாட்டர் சோர்ஸ் நல்ல நிலத்தடி நீர் நல்ல ஜோனில் தான் இருக்குது. இதை வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் உண்டு. கிணறை காமிக்கிறேன் பாருங்கள். கிணறுல தண்ணி எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதுதான் கிணறு. கல் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட தண்ணியே ஒரு 70 அடிக்கு பக்கமாக தண்ணி இருக்கும். மேலாகத்தான் இருக்குது. நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. மொத்த பரப்பளவு வந்து 6 ஏக்கரு. 6 ஏக்கருமே ஒரே கையெழுத்து தான். நல்ல இடம் வந்து பாக்ஸ் ஷேப்பில் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லேருந்து ஒரு 150 அடி பாதை இவங்க வாங்கியிருக்காங்க, சொந்த பாதை. அந்த பாதையில் தான் நம்ம வரணும். இது வந்து லேண்டில் வந்து ஒரு பாதை போட்டிருக்காங்க, இடத்துக்கு கேணி வரைக்கும் வர்றது மாதிரி. நல்ல சிறப்பான ஏரியா. பூராமே தென்னந்தோப்பு வச்சு அல்லையில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பூராமே நல்ல காப்பில் இருக்குது. வாங்குறவங்க இதை சொந்த தேவைக்கு வச்சுக்கிட்டால் நல்லா இருக்கும். பராமரிப்பு சிறப்பாக இருக்கும்.
இது 6 ஏக்கருமே என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து 24 லட்சம் தான் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்டு, இருக்கிறதுலே கம்மியான பட்ஜெட்டு. இப்படி வாட்டர் சோர்ஸு, இப்படி தார் ரோட்லேருந்து கட் ரோடு பேஸில் வந்து அமையிறது வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு இப்போல்லாம் கூட சொல்கிறாங்க. ஏக்கர் வந்து 25, 30 அந்த அளவுக்கு போயிடுச்சு. எம்டி லேண்டு. தென்னந்தோப்பு பார்த்திங்கன்னா 45 லட்ச ரூபா வரைக்கும் போயிடுச்சு. இதை வந்து நான் என்னடா கூட சொல்கிறாரு இந்த சேனலுக்காரர் அப்படின்னு நினைப்பீங்க. ஏரியாவில் விசிட் வந்து நீங்கள் பார்த்தா தான் தெரியும். நான் வந்து பொய் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. நல்ல சிறப்பான இடம் இந்த இடம். ஒரு டவர் கிராசிங்கு கூட கிடையாது. ஒரு சாதாரண லைனு தான் ஒன்று கிராஸ் ஆகுது உள்ளே. அதுவும் சர்வீஸுக்கு வர்ற லைனு தான். பாதை வந்து இந்த இடம் வந்து இது வந்து பொது பாதை. அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவான பாதை. பாதையை நான் சிறப்பாக காமிக்கிறேன் பாருங்கள். கட் ரோடு வரைக்குமே போயிடுவேன். இந்த இடத்துக்கு விலை இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். நல்ல தோதான இடம் பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இடத்த வந்து விசிட் பண்ணி இந்த இடத்த முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. நல்ல நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate. அடுத்து உங்களுக்கு இந்த இடத்த வந்து அந்த கட் ரோடு பேசுன்னு சொன்னேன்ல, லேண்டுக்குள்ளேருந்து வந்த பாதை, அடுத்து அப்படியே கட் ரோடு. கட் ரோடுன்னா இது மெயினான இடத்துக்கு போக வேண்டிய கட் ரோடு பாதை. இது ரீசனாக தான் போட்டிருக்காங்க, புதுசு தார் ரோடு ஊற்றிருக்காங்க. இதுதான் அந்த பாதை. மேலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இடத்த வந்து விசிட் பண்ணுறோம், சிறப்பாக இருக்குது. பக்கத்தில் இருக்க தென்னந்தோப்பெல்லாம் பாருங்கள் எப்படி காய்ப்பு காய்ச்சிருக்குன்ட்டு. மண் வளம், நல்ல மண் வளம். இவங்க வந்து விவசாயம் பண்ணாதனால ரொம்ப நாளாகி அது கொஞ்சம் முள் ஏறின மாதிரி இருக்கும். இது பூராமே பக்கத்தில் லேண்டு, அதாவது அந்த 150 அடியில் அந்த ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்குதுல்ல, அந்த இடத்துல வந்து பாருங்கள் தென்னந்தோப்பு பூரா எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இதே போல் தான் அந்த தோப்பு, அதுலேயும் நம்ம இந்த தென்னம்பழம் வச்சோம்னாக்க இதே போல் தான் காய்க்கும். தொடர்ந்து விசிட் பண்ணுறோம், வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.